பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா நட்சத்திர ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவையில் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் நாற்பது வருடங்களை கடந்து நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தோர் பல மொழிகளை பேசுவோர் என அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையாக இணைந்து கடந்த நாற்பத்தி ஒன்று வருடங்களாக செயல்பட்டு வரும் பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது சாய்பாபா காரணி பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற விழாவை அசோசியேஷன் தலைவர் கரிஷ்மா ரகேஜா செயலாளர் காஞ்சன் வளேஜா ஆகியோர் ஒருங்கிணைத்து நடத்தினர் விழாவில் சிறப்பு விருந்தினராக சங்கீதா சேத்தன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இதனைத் தொடர்ந்து அவரது சிறந்த சமூகப் பணியை பாராட்டி மகிழா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது தொடர்ந்து விழாவில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இதேபோல மருத்துவ உதவித்தொகை அறக்கட்டளையினருக்கு கல்வி உபகரணங்களுக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் குறித்து அதன் நிர்வாகிகள் கூறுகையில் கடந்த நாற்பது வருடங்களாக இணைந்து பல்வேறு சமுதாய நலப் பணிகளை செய்து வருவதாகவும் குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகத்துடன் இணைந்து பொதுமக்களுக்கு நகரை தூய்மையாக வைப்பது குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தனர் விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் வயது வித்தியாசமின்றி வண்ண ஆடைகள் அணிந்து மேடையில் ஃபேஷன் ஷோ ஆடல் பாடல் என கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர் Good evening everyone. I'm president of Bhati Park Ladies Association. She's my advisory member, Mrs. Premi Balu, Tell it, it your name. I'm Karishma Raheja of Bhati Park Ladies Association. This is our 41st Annual Day celebrations. And we have been for past 40 years, we have been doing lots of donations, charities every year. And it's a pleasure to be a president of such an association. It's a great, great pleasure i thank my advisories and my charter members who have given us this opportunity. so this, this is the first time in 41 years we are having an annual day in a hotel. usually we used to have in a mandapam. so it's a really proud moment for all the members we have reached to this level. and regarding the charity parts, we are doing amazing work. every year, every year, every, year, every president comes up with a new idea. we are helping I think each and every community. அண்ட் இஃப் நீச் அண்ட் எவ்ரி ஃபீல் வி ஹெல்ப் வனம் டு வைத்தியம் அண்ட் வித்யா வி வித்யா ஸோ ஐ திங்க் ஆர் கவரிங் அப் ஆல் த கம்யூனிட்டிஸ் அண்ட் சொசைட்டிஸ் இன் அவர் சேரிட்டிஸ் எல்லோருக்கும் மனமார்ந்த மாலை வழக்கம் வணக்கம் அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது சொல்கிறதுக்கு பாரதி பார்க் லேடிஸ் அசோசியேஷன் நம்ம சவுத் இந்தியாவில் மட்டும் இல்லை இந்தியாவிலேயே சொல்லலாம் சிறந்த மகளிர் அசோசியேஷன் மகளிர் குழுன்னு எதுக்கு சொல்கிறோன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு ப்ரோக்ராமோட நூற்றி பதினஞ்சு மெம்பர்ஸை வச்சுட்டு வி ஆர் டூயிங் ஜாயின் ப்ரோ ப்ரோக்ராம்ஸ் வித் த கார்ப்ரேஷன் ஃபார் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஃபார் த பீப்புள் ஆஃப் பாரதி பார்க் ஏரியா எங்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா எல்லோரும் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப் ப இருந்த நாங்கள் எல்லா ஏரியாலேயும் மக்களோட தேவைகள் யார் யார் வந்து எங்கக்கிட்ட கோரிக்கை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மனசார நாங்கள் பெஸ்ட்டாக ஃபார்ட்டி ஒன் இயர்ஸாக நல்ல சர்வீஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் வி ஆர் ப்ரவுட் பிகாஸ் த கலெக்டர் அண்ட் த கமிஷனர் அண்ட் ஈவன் இட் ஹஸ் கான் அப் டு த சிஎம் லெவல் டு அப்ரிஷியேட் அஸ் அஸ் த நம்பர் ஒன் லேடிஸ் அசோசியேஷன் ஃபங்க்ஷனிங் ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி ஆன் எவ்ரி தேர்ஸ்டே வித் அ இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் ஹெல்ப்ஃபுல் ப்ரோக்ராம் ரொம்ப சந்தோஷப்படுறோம் கோவையில மாநிலங்கள் பலதும் சேர்ந்து மேப்ல பாக்குற மாதிரி பல மாநிலங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் எங்களுக்கு வி ஹாவ் நோ லாங்குவேஜ் பேரியர்ஸ் நோ காஸ்ட் ஆஃப் பேரியர்ஸ் பட் நாங்க பண்ண சர்வீஸ் எப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது என்னன்னா வனம் வைத்தியம் வித்யா இந்த மூணு ஏரியால எல்லாருக்கும் நாங்க சர்வீஸ் கொடுத்துருக்கோம் அதனால மக்கள்கிட்ட நாங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறோம்னா மனிதனோட வாழ்க்கையில மிக பெரிய சந்தோஷம் எது கொடுக்கும்னா மற்றவங்களோட தேவைய பூர்த்தி பண்றவங்க தான் மாமனிதன் அந்த மாமனிதனா இருக்க நாங்கள் பெருமைப்படுறோம் பிகாஸ் யாரு வந்து கோரிக்கை வச்சாலும் நாங்கள் இல்லைன்னு இருக்கிற வாழ்க்கை எங்க அசோசியேஷன் இருந்து வராது வி விஷ் த ஹோல் வேர்ல்ட் அவர் இந்தியா அண்ட் எவ்ரிபடி வெரி வெரி ஹாப்பி ஹெல்தி பீஸ்ஃபுல் அண்ட் சக்ஸஸ்ஃபுல் இயர் அண்ட் ஆல் இயர்ஸ் திஎஸ்ட் கம் தேங்க்யூ ஸோ மச்